யூரின் வந்து போகணும்னு நினைக்கிறப்பவே யூரின் வந்துடுது, இல்லை ரெஸ்ட் ரூம் நடக்கிறப்போ யூரின் வந்துடுது, இல்லை அடிக்கடி யூரின் போகிறாங்க. முக்கியமாக ஏஜ் ஆனவங்க, ஜீரியாட்ரிக் பே பேஷண்ட்ஸு. சிலருக்கு இருமுனா தும்முனா யூரின் வந்துடுது. சரி, யூரின் தான் அதிக பேர்த்துக்கு இப்படி ட்ரபுள் பண்ணுது. சிலருக்கு மோஷன் வர்றதும் அதே மாதிரியே இருக்குது. ரெஸ்ட் ரூம் போய் டாய்லெட் போகலான்னு நினைக்கிறப்பவே டாய்லெட் போயிடுது, இல்லை நடந்து போகிறப்போ, இல்லைன்னா இருமுனா தும்முனா டாய்லெட் போயிடுது. இந்த மாதிரி ட்ரபுள், இல்லை அடிக்கடி டாய்லெட் போகிறது. இதை தவிர இன்னொன்று என்னென்னா கான்ஸ்டிபேஷன், டாய்லெட்டே மூணு நாள் ஆனாலும் போகிறதில்ல. இந்த ட்ரபுள் எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the time வந்து சாதாரண பிரச்சனைகள்னால தான் நடக்குது. சம்டைம்ஸ் தான் ஒரு பெரிய டிசீஸ்னால நடக்குது, சரியா? ஆனால் எடுத்தோடனே எல்லாருமே அது பெரிய டிசீஸாக இருக்கும்னு தான் நினைக்கிறீங்க. எடுத்த உடனே அது சிம்பிளாக இருக்கும்னு நினைங்க. இப்போ எதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு, மோஸ்ட் காமன் எதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணால் சரியாகும்னு சொல்லிட்டு கீகல்ஸ் எக்ஸசைஸ்ன்னு இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு இந்த ஷார்ட்டாக இந்த வீடியோவில் நான் சொல்லி உங்களுக்கு அது க்யூர் ஆகிறதுக்கான வழியை சொல்கிறேன். இது என்னவா இருக்குன்னா, மோஸ்ட்லி பெல்விக் ஃப்ளோர்னு ஒன்று இருக்குது. யூரினையும் மோஷன் எல்லாத்தையும் பிளாடர் அண்ட் பவலை கண்ட்ரோல் பண்ணுறது மசில்ஸ் தான். Pelvic floor muscles. Pelvic floor மசில்ஸ்னால் lower அப்டாமனுக்கு கீழே இந்த ஹிப் ஏரியாவை சுற்றி இருக்கிறது, கிராயன் அந்த இடத்துல எல்லாம் இருக்கிறது. கொஞ்சம் பேக் மசில்ஸும் இதோட நீங்கள் சேர்த்துக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏரியாவில் இருக்கிற மசில்ஸ் இதை கண்ட்ரோல் பண்ணுதா? அந்த மசில் வீக் ஆகிறதுனால தான் மெயினாக இது நடக்குது. பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணால் அது கண்ட்ரோல்டு யூரின், கண்ட்ரோல்டு மோஷன்லாம் போக வச்சிடும், சரிங்களா? ஸோ இப்படி இருக்கிறப்போ பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கான exercises, Kegels exercises or bridging exercises or pelvic floor strengthening exercises, இந்த மாதிரி பண்ணலாம். பெல்விக் ஃப்ளோர் ரீஹாபிலிட்டேஷன் தெரபிஸ்ட் அப்படின்னே எங்களுக்கு ஒரு பிரான்ச், ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. தெரப்பி, ரீஹாபிலிட்டேஷன் தெரப்பி, அதை படித்ததுனால ரீஹாபிலிட்டேஷன் தெரபிஸ்ட். ஸோ இதை வந்து நல்லா பண்ணுறது எக்ஸசைஸில் ரொம்ப முடியும். அந்த மாதிரி யாருக்காச்சும் இருந்தால் கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணலாம். நீங்கள் அதுக்கப்புறம் கன்சல்டேஷன் முடிச்சுட்டு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, டெய்லி ஒன் ஹவர் ஒரு பத்து நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அந்த எக்ஸசைஸ் நீங்கள் வீட்லேயே மூணு ஒரு மாதமோ மூணு மாதமோ ஆறு மாதமோ கன்டினியூ பண்ணிக்கலாம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் ஆன்லைனில் டெய்லி காலையில் ஆறு மணிலேருந்து நைட் பத்து மணி வரைக்கும் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் நானும் ஒரு team of male and female ஃபிசியோதெரபிஸ்ட்ஸும் என்ன பண்ணுறோன்னா கிளாஸஸ் எடுக்கிறோம். அதாவது கன்சல்ட் பண்ணுறோம், இல்லைன்னா ட்ரீட்மெண்ட் செஷன்ஸ் எடுக்கிறோம். ஒன் ஹவர் ஒரு பேஷண்ட்டுக்கு நீ விருப்பப்பட்ட நேரத்தில் வரலாம். இந்தியன் டைம் காலையில் ஆறுலேருந்து இந்தியன் டைம் நைட் பத்து மணி வரைக்கும் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் அவைலபிளாக இருக்கிறோம். சொல்லவே தேவையில்லை, எந்நேரம் வேணாலும் உள்ளே வரலாம். ஃபஸ்ட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்புறம் டீட்டெயில் சொன்னதுக்கப்புறம் வந்து டெய்லி ஒன் ஹவர் வீட்டில் இருந்தபடியே எக்ஸசைஸ் பண்ணி இதுலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகலாம். இதுக்கு நிறைய எக்ஸசைஸ் டெய்லி ஒன் ஹவர் பத்து நாளைக்கு சொல்லித்தர அளவுக்கு இருந்தாலும் இன்றைக்கி ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லித்தரேன். இதில் ஃபுல் க்யூர் ஆகும்னு நான் ப்ராமிஸ் பண்ணல, பட் இது மாதிரி தான் அந்த எக்ஸசைஸ் இருக்கும். எல்லா எக்ஸசைஸுமே நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏரோபிக்ஸ்னால் ஓடுறது, டான்ஸு, ஸ்போர்ட்ஸு, இந்த மாதிரி. வெயிட் பேரிங்னா காலை ஊனி செய்கிறது, நிற்கிறது, நடக்கிறது. ஸோ கார்டியக் அவுட்புட் அதிகப்படுத்துறது. அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பேஷண்ட்ஸ்க்கு சம்டைம்ஸ் ஒத்து வராமல் இருக்கும். ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு, ஏஜ் ஆனவங்களுக்கு. எங்கள் எக்ஸசைஸ் தொண்ணூத்தஞ்சு வயசுக்காரங்களும் செய்யலாம், ஹார்ட் பேஷண்ட்டும் செய்யலாம். ஏன்னா படுத்துட்டோ உட்காந்துட்டோ செய்கிற நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸில் தான் பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அடங்குது. அதை சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணுறதுனால உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். இப்போ நான் எக்ஸசைஸ் செஞ்சு காட்டுறேன். கீகல்ஸ் எக்ஸசைஸ் நிறையா இருந்த போதிலும் நான் ஒரு ஒரே ஒரு பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் மட்டும் இன்றைக்கி நான் சொல்லி காட்டுறேன். One two three four five six seven eight nine ten. ரெண்டு காலையும் ஷோல்டர் அளவுக்கு அகலமாக வச்சுக்கிட்டு, ரொம்ப ஒட்டியும் வைக்கக்கூடாது, ரொம்ப அகலமும் வேணாம். அதே மாதிரி ரெண்டு காலை மடக்கிறது பெட்டெக்ஸ் வரைக்கும் மடக்க வேணாம், அதை விட கொஞ்சம் தள்ளி மடக்கிட்டு கை அப்படி சைடில் ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு பெட்டெக்ஸை இடுப்பை தூக்கிறது. ரொம்பலாம் தூக்கணும்னு அவசியம் இல்லை, எவ்வளோ தூக்க முடியுமோ தூக்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே அதிகமாயிரும். கீழே போட்டுட்டு one two three four five six seven eight nine ten, two one two three four five six seven eight nine ten, two one two three four five six seven eight nine ten, three one two three four five six seven eight nine ten, three one two three four five six seven eight nine ten. இது மாதிரி செவன் டைம்ஸ் செய்யலாம். மூணு செட்டு கூட செய்யலாம். ஒரு செட்டு செவன் டைம்ஸ், மூணு செட்னா இருபத்தோரு தடவை செய்யலாம். இது மாதிரி நிறையா எக்ஸசைசஸ் இருக்குது. அதெல்லாம் பண்ணி பெல்விக் ஃப்ளோரை ஸ்ட்ரென்த் பண்ணி நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து தவிர்க்கலாம். இந்த பிரச்சனை இந்த பெல்விக் ஃப்ளோர்னால தான் வருமானா நிறையா பேர்த்துக்கு இதனால தான் வரும். இதை தவிர நிறையா யூடிஐஏ, அப்புறம் வந்து அதுக்கெல்லாம் தண்ணி நிறையா குடிங்க, பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதே தான் மோஷனுக்கும். மோஷன் வந்து நார்ச்சத்து கம்மியாக இருக்கிறதுனால வரும். டெய்லி கொய்யாப்பழம் சாப்பிடுங்க, கொய்யாக்காய் எடுத்துக்கோங்க, பழங்கள் காய்கறிகள் அதிகமாக கன்சியூம் பண்ணுங்கள், கொஞ்சம் வார்ம் வாட்டர் அடிக்கடி குடிங்க, அது கூட டைஜஷனை கிளியர் பண்ணி மோஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி யூரினில் வந்து யூடிஐ எல்லாம் வராமல் இருக்குன்னா தண்ணி நிறையா குடிக்கணும், க்ளீன்லினஸ் பாதுகாப்பாக இருக்கணும், ரொம்ப அண்டர்வேர்ஸ் எல்லாம் ஒன்றும் போடாமல் கூட ரிலாக்ஸாக இருக்கலாம். ரொம்ப டைட் அண்டர்வேரை தவிருங்க, இல்லைன்னா லூஸாக இருக்கிற அண்டர்வேர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நிறையா பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.